இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எறா ஊறுகாய் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எறா ஊறுகாய் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான மெயினான பொருளே வந்து நம்ம வந்து ஒரு 3 பொருள் நம்ம வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், சோம்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க சோம்பு. இதில் மிளகு ஒரு ஸ்பூன். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் நம்ம வந்து அப்படியே ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப தீயக்கூடாது, நல்லா ப்ரௌனாக வறுத்துக்கணும், நல்லா செவக்க வறுத்துக்கணும். இப்போ நம்ம போதும், செவந்துருச்சு வெந்தயம்லாம். இதுக்கு மேலே விட்டோம்னா தீஞ்சா கசந்துரும். நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம், ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து நம்ம வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், ஒரு 2 தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு, எல்லாத்தையும் நம்ம வதக்கலாம். கொஞ்சம் போல் கொத்தமல்லி. ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு. இதை நம்ம நல்லா வதக்கிக்குவோம். இது வந்து இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கணும். இதில் பாருங்கள், ஒரு சின்ன கோலி அளவு புளி சேர்த்துருக்கேன். இதை நம்ம பிச்சு பிச்சு அந்த அந்த இதெல்லாம் நாரெல்லாம் இல்லாத நம்ம இப்படி பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு அரை மாங்காய் தோல் சீவி இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாங்காய், இந்த புளி இதையும் வதக்கிக்கலாம். சும்மா ஒரு வதக்கிட்டு இது ஆறின உடனே உங்களுக்கு அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் அடுப்பை வச்சு கடாயை வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து காஞ்சின்னு இருக்கு. இதில் வந்து நம்ம கடுகு போட்டுக்கலாம்.
இப்போ கடுகு பொரியுது. இதில் வந்து நம்ம பூண்டு ஒரு 10 பல்லு போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்து பாருங்க, இது பாருங்க, மிக்சியில் நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அந்த விழுது அதை போட்டுக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா நம்ம வதக்கிக்கணும். இதில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்த மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம், சோம்பு இந்த பவுடர் போட்டுக்கலாம். இதில் வந்து பாருங்கள், கொஞ்சமாக கரம் மசாலா வந்து இது ரொம்ப ஹெவியாக இருக்கும், சும்மா கொஞ்சம் போட்டிருக்கேன். நான் மிளகும் வச்சு அரைச்சிருக்கேன், ஆனாலும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் திரும்பியும். மிளகுத்தூள், மிளகாத்தூள், இது வந்து ஹோம்மேட் மிளகாத்தூள். அடுத்தது காஷ்மீர் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எண்ணெய் பிரிஞ்சு வரணும் நல்லா. நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து அப்படியே பிரிஞ்சு வரணும். இப்போது நம்ம தேவையான அந்த ஊறுகாக்கு, எறா ஊறுகாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அப்படியே நம்ம ஊற்றின அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம இன்னும் எறா சேர்த்துக்கலாம். ஃபைனலாக எறாலாம் வதக்க வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை திருப்பிக்கலாம். ஏன்னா எறா வந்து சாஃப்டாக தான் இருக்கணும், நம்ம வதக்குனா ரப்பரே ஆகிடும். இப்போ நம்ம வந்து இதை திருப்பிக்கலாம். இது கொஞ்ச நேரம் எறா வேகிற வரையிலும் விடணும்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து பிரமாதமாக வந்து ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. எறா ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பேச்சுலர் பிள்ளைங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு வச்சு நான் ஊறுகாய் பண்ணித்தரேன். நான் எல்லா விதமான ஊறுகாவும் பண்ணித்தரேன். உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஆர்டர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தரேன் நான். இது மாதிரி நீங்கள் சாதம் மட்டும் வடிச்சிட்டா போதும். இது வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டா அப்படியே இருக்கும். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது எறா ஊறுகாய். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வாங்கினா அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நீங்கள் ஒரு மாதம் கூட கட்டிட்டு போகலாம். நான் எல்லா விதமான ஊறுகாவும் பண்ணித்தரேன். பொடிகள் பண்ணித்தரேன், மிளகாத்தூள், சீக்கா, குளியல் பவுடர் எல்லாமே, ஏனி எல்லாமே பண்ணித்தரேன் நான். உங்களுக்கு வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எறா ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானு ப்ரெஸ் பண்ணுங்கள்.